திருப்புத்தூர் அருகே ஆனந்த ராகத்தோடு பாடல் பாடிக்கொண்டே நடவு பணியை மேற்கொண்டுள்ள விவசாயிகள்.
கடலாஞ்சித்தி கடற்கரையை தாண்டி வீசருவா கையிலேந்தி வீதி வழி வாராரு கருப்புசாமி போடுங்கடி கொண்டு வா பொன்னா திருவளவ. கடலாஞ்சித்தி கடற்கரையை தாண்டி வீசருவா கையிலேந்தி வீதி வழி வாராரு கருப்புசாமி போடுங்கடி கொண்டு வா பொன்னா திருவளவ.
சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழையின் காரணமாக உழவு பணிகளில் விவசாயிகள் உற்சாகமாக ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாக போதிய மழை இல்லாததால் விவசாய பணிகளில் ஆர்வம் இல்லாமல் விவசாயிகள் மிகுந்த ஏமாற்றத்துடன் இருந்து வந்தனர். பல மாவட்டங்களிலும் சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தாலும் திருப்பத்தூர் பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக சராசரியை விட குறைவாகவே மழை பெய்துள்ளது. இதனால் ஆடிப்பட்டம் நாற்றங்கால் விதைப்பிற்கு விவசாயிகள் ஆர்வம் காட்டவில்லை. தொடர்ந்து மழை இல்லாததால் ஆவணியிலும் பெரிய அளவில் நடவு இல்லை. கிணறு வசதி உள்ளவர்கள் மட்டுமே ஓரளவு நெல் சாகுபடியில் இறங்கினர். மற்றபடி பலரும் மழைக்காக விதைப்புக்கு தயார் நிலையில் காத்துக் கொண்டிருந்தனர். நம்பிக்கையான சிலர் மட்டுமே மழை பெய்யாத போதும் ஒரு மாதத்திற்கு முன்பாக வயல்களில் தொழிநாற்று ஆக நேரடி விதைப்பு செய்தனர். அதிலும் இளையத்தாங்குடி, திருக்களாப்பட்டி, சோளம்பட்டி பகுதிகளில் உள்ள சில விவசாயிகள் நாற்றங்காலில் விதை பாவினர். ஆனால் தற்போது தொடர்ந்து அவ்வப்போது இப்பகுதிகளில் மழை பெய்து வருவதால் கண்மாய்களில் தண்ணீர் தேங்க ஆரம்பித்துள்ளது. இதனால் திருக்களாப்பட்டி, சோளம்பட்டி, கோட்டையிருப்பு, நெடுமரம், ஆலம்பட்டி உட்பட பல்வேறு கிராமப்புறங்களில் விவசாயிகள் நாற்று நடும் பணியில் மகிழ்ச்சியோடு ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூரில் தாமதமான பருவமழையால் தாமதமானாலும் நம்பிக்கையோடு நாற்று பறித்து வயலை உழுது ஆனந்த ராகத்தோடு பாடல் பாடியபடி பயிரை நடவு செய்து உழவு பணியை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடமடுக்கு நாகரே பச்சரிசி போல பள்ளக்காட்டு நாகரே நீ திருசலவு போல வடமடுக்கு நாகரே புளியலை போல நாக்க நீட்டு நாகரே போடுங்கடி கொண்டு வா பொன்னா திருவளவ. ஆள் அங்கே ஊற்றுவப்பா, இல்லைன்னா ஆள் நிறைய ஆள். ஏ லட்சுமி இறங்கி வா. அந்த ஒரு நிறைய முடிச்சுக்கிட்டு இங்கே போ. எடுத்து வைக்கணும்ல. காசு வச்சு இங்கே தூக்கி கிடக்கு.
கொஞ்சோண்டு தான் குடிச்சேன், அது பாவம்.
அத்தாத்தே, நாட்டை எடுத்து வச்சுட்டு இதை எடுத்துட்டு வாங்க. நான் வாரேன் குடிக்க, நீங்க வேற எடுத்து வச்சுட்டாங்க.